இந்த ஃப்ரெண்ட் கடைக்கு வந்திருக்கிறேன் மன்னாயமுக்கு. வாங்க, ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று போவோம். ஓகே.
வாங்கோ, இதான் என் ஃப்ரெண்ட் கடை, மெக்சிகன் ரெஸ்டாரண்ட் ஒன்று வச்சுக்கிறார் மன்னாயமை கிட்ட வியநாயமில். பாருங்கோ, இது காட்டின் இது உள்ளுக்கு ரெஸ்டாரண்ட் உள்ளுக்கு போவோம் பாப்போம். இப்போ தான் திறந்தவர், நான் உடனே வந்துட்டேன். இப்போ தான் திறந்தவர், இன்றைக்கு இப்போ தான் 11 மணிக்கு திறந்தவர். ஸோ ஆட்கள் ஒன்றும் வரையில, அதெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடியதாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு. சின்ன கடை தான், ஆனால் வடிவாக வச்சுக்கிறார். அந்த மாதிரி வச்சுக்கிறார். சூப்பராக இருக்குது, நல்லா வடிவாக இருக்குது.
பார்.
வந்து பாருங்க. நான் இப்போ ஒரு 3 வருஷமாக வச்சுக்கிறார். நல்லா வியாபாரம் நடக்குது, நல்லா பிஸ்னஸ் போகுது, சூப்பராக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு. பெரிய கடை இல்லை, ஆனால் ஃபேமஸாக இருக்குது. வியநாயமில் இருக்குது. வியநாயமில் மன்னாயமில் நிறைய ஃபாலோவர் இருக்குன்னா பாருங்க. அந்த மெக்சிகன் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றேன்னா இந்த ரெஸ்டாரண்ட் வந்து சாப்பிடுங்க, நல்லா இருக்கும் சாப்பாடு. நானும் சமையல்காரன் தான், அதால் இந்த கடையில் நான் போய் நிறைய தரம் சாப்பிட்ருக்கேன். இந்த நண்பன் கடையில் நல்ல சாப்பாடு, உண்மையாக நல்ல சாப்பாடு அந்த மாதிரி இருக்கும்.
Schau bei dir Vietnam.
ஓகே, போய் சாப்பிட்டு இந்த மாதிரி இருந்து கொமாண்ட் எழுதிடுங்க.
Ich mag Ich mag meine Facebook Reels Video.
okay, பாருங்கள் எப்படி இருக்கும். பார் ஐட்டங்கள், கொக்டெயில்கள் எல்லாம் நிறைய இருக்குது.
Nee, Facebook Video, ja.
Okay, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
பாருங்க, நண்பன் கடைக்கு பக்கத்தில் ஒரு கடையில் லம்போர்கினி கார் ஒன்று நின்றுது. உண்மையாகவே பார்க்க வடிவாக இருந்தது. ஆனால் உள்ளுக்கு போக இயலாது. அப்போ கிளாஸுக்கு வெளியில் நின்று அந்த வீடியோ எடுத்து நான் பாருங்க. இது என்ன பெரும்பாலும் இலங்கை காசுக்கு 15 கோடிக்கு மேலே பெருமன்னு நினைக்கிறேன். வடிவாக தெரியாது, ஆனால் உள்ளுக்கு போய் எடுக்க இயலாது.